உலகத்தின் மொத்த ஒட்டுமொத்த பார்வையும் இப்பொழுது ஈரான் பக்கம் திரும்பி இருக்கிறது. ஈரானிலே கடந்த ஒரு வார காலமாக, சொல்லப்போனால் கடந்த ஐந்து நாட்களாக தொடர்ச்சியாக மக்களின் போராட்டம் அங்கிருக்கும் அரசாங்கத்துக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி மாற்றத்தை நோக்கியான ஒரு போராட்டமாகத்தான் இது காணப்படுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிறிதாக அங்கே அங்கே காணப்படுகின்ற வர்த்தக நிலையங்களின் உரிமையாளர்களால் நடத்தப்பட்ட சிறு போராட்டமானது கடந்த செவ்வாய்க்கிழமை மாணவர்களின் பங்களிப்புடன் மிக பெரும் ஒரு எழுச்சி பெற்ற போராட்டமாக மாறி இப்பொழுது ஈரான் தலைநகர் தெஹ்ரானை மட்டுமல்ல, ஈரானை சுற்றி பரவலாக பல்வேறு நகரங்களில் பிரதேசங்களில் இந்த போராட்டங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதிலே தற்பொழுது வரை எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஒஃபிஷியலாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த போராட்டத்தின் பின்னணியில் சர்வதேச நாடுகள் இருக்கின்றன, சர்வதேச தலையீடுகள் இருக்கின்றன ஒரு பக்க கருத்தும், மக்கள் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கின்றன என்ற ரீதியில் இன்னொரு பக்க கருத்தும் காணப்படுகிறது. இந்த பிரச்சனைக்கு, இந்த போராட்டங்கள் மற்றும் ஈரான் தொடர்பான இந்த பிரச்சனைக்கு பல்வேறு தரப்பட்ட கோணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமாக இரண்டு கோணங்கள் காணப்படுகின்றன. அதிலே முதலாவது மக்கள் பக்கம் இருக்கும் நியாயம். அதை பற்றி பார்க்க போனால் தற்பொழுது ஈரானிலே மிக கடும் ஒரு பொருளாதார நெருக்கடி காணப்படுகிறது. இன்ஃப்ளேஷன், பணவீக்கமானது நாற்பத்தி ரெண்டு வீதத்திற்கும் அதிகமாக காணப்படுகிறது. தற்போதைய ஈரானின் கரன்சி சுச்சுவேஷன் என்னவென்றால், அமெரிக்காவின் ஒரு டாலர் ஈரானின் லோக்கல் கரன்சி ரியாலில் ஒன்று தசம் நான்கு மில்லியன் ரியாலுக்கு ஈக்குவலாக காணப்படுகிறது. அதாவது ஒரு டாலரை வைத்துக்கொண்டு ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் பெறுமதியான பொருட்களை வாங்க முடியும். அந்த ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியனுக்கும் நீங்கள் நினைத்த மாதிரி அவ்வளோ பெரிய பொருட்களை எல்லாம் வாங்க முடியாது. பொருட்களின் விலையானது நூறு வீதத்திற்கும் அதிகமாக கடந்த ஆறு மாதங்களில் இது எகிரியுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் ஈரானின் சொந்த கரன்சி ரியாலானது அதனுடைய பெறுமதியை இழந்து கொண்டு வருவதால் பொருளாதார ரீதியில் மக்கள் கடும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இந்த பொருளாதார சுமைக்கு பெரும்பாலும் காரணமாக இருப்பது இந்த அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டிருக்கின்ற பெரும்பாலான தடைகள் தான். ஈரானை பொறுத்தவரையில் ஈரானின் பொருளாதார வளர்ச்சியானது தொண்ணூறுகளின் பிற்பகுதியிலிருந்து ரெண்டாயிரங்களின் நடுப்பகுதி வரை ஒரு சீரானதாகத்தான் காணப்பட்டதுடன், ஈரான் கடந்த அமெரிக்கா, குறிப்பாக பராக் ஒபாமாவின் காலத்தில் அமெரிக்காவுடன் ஒரு அணு ஆயுதம் தொடர்பான ஒப்பந்தத்தில் கூட கையெழுத்திட்டிருந்தது. இந்த அணு ஆயுத செறிவூட்டலானது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கும் என்ற ரீதியிலான ஒரு சமாதான ரீதியிலான ஒரு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடப்பட்டிருந்தது. இந்த பிரச்சனை எப்பொழுது ஆரம்பித்தது என்றால், டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் தான். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் ஈரானுடன் போட்ட அனைத்து ஒப்பந்தங்களையும் ரத்து செய்து ஈரான் மீதான தடைகளை மீண்டும் விதிக்க தொடங்கினார். அன்றிலிருந்து தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் காணப்பட்டது. இந்த அமெரிக்காவின் தடை என்பது ஒரு நாட்டை எந்த விதத்தில் பாதிக்கும் என்றால் வெவ்வேறு விதங்களில் பாதிக்கக்கூடியது. அமெரிக்கா தடை விதித்திருக்கும் நாடுகள், குறிப்பாக இந்த வெனிசுலாவிலும் இதே பிரச்சனை தான். இப்பொழுது ஈரானில் இருக்கும் பிரச்சனை என்னவென்றால், ஈரானில் உண்மையாகவே எண்ணெய் வளம் காணப்படுகின்ற போதிலும் அமெரிக்காவின் தடை காரணமாக ஈரானிடமிருந்து உலகத்தின் பெரும்பாலான நாடுகள் இந்த எண்ணெயை வாங்குவதில்லை. ஸோ பொருட்கள் இருந்த போதும் அதை விற்பதற்கான சந்தை இல்லாதால் ஒரு மிகப்பெரிய ஒரு தேக்க நிலை பொருளாதாரத்தில் காணப்படுகிறது. இப்படி தடை செய்யப்பட்ட நாடுகளிடமிருந்து வாங்கும் ஒரே ஒரு நாடு என்று கருத்தில் கொண்ட போனால் சீனா தான். சீனாவுக்கும் இப்பொழுது டிமாண்ட் கூடியிருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்கா தடை செய்திருக்கும் நாடுகளின் பட்டியலை பார்த்தால் வெனிசூலா, ரஷ்யா என்று சொல்லி எண்ணெய்க்கு ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் சீனாவுக்கே இருக்கிறது. ஸோ சீனாவை மிக குறைந்த அளவில் தான் ஈரானிடமிருந்து எண்ணெய் வாங்கியிருக்கிறது. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில தான் ஈரானின் பொருளாதாரம் ஒரு கடுமையான பிரச்சனையில் காணப்படுகிறது. இது மக்களுக்கு சமாளிக்க முடியாத அளவுக்கும் இருக்கிறது. அங்கே இருக்கிற ஆட்சி முறை கூட ஒரு நேர்மையற்ற டிரான்ஸ்பரன்சியான ஆட்சி முறை இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் இருந்தாலும் அங்கே ஒரு சுப்ரீம் லீடர் என்று ஒருவர் இருக்கிறார். அவரின் கீழ் தான் இந்த அனைத்து அரசாங்கமும் இருக்கும். இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு டம்மி என்றே சொல்லலாம். அவர்களுக்கு பெரிதாக வேலை இல்லை. அந்த சுப்ரீம் லீடர் சொல்வதைத்தான் செய்ய வேண்டும். அது ஒரு மொனாட்சி மாதிரி, அது அது ஒரு ஒரு அரசாட்சி முறை மாதிரி தான், ஒரு வாரிசு ரீதியில் தான் அவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில தான் கடந்த ஜூன் மாதம் இது மக்கள் தொடர்பாக மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கும் எதிர்ப்பு மற்றும் அது தொடர்பான விமர்சனங்கள் என்று ஒரு பக்க கோணம். இரண்டாவது பக்க கோணம் தான் இந்த சர்வதேச தலையீடுகள். டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவதாக பதவியேற்றதுடன் அமெரிக்காவின் சர்வதேச விவகாரங்கள் பாலிசிஸ் ஆனது கடுமையான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த ஈரானானது பெரும்பாலும் இந்த ஹுர்தீஸ், மத்திய கிழக்கில் உள்ள இந்த ஹுர்தீஸ்களுக்கு ஆயுத உதவி, பண உதவிகளை வழங்கி வெவ்வேறு நாடுகளில் அதனுடைய ஆதிக்கத்தை செலுத்தி வருகிறது தெரிஞ்ச விஷயம். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு தலையீடியாக காணப்படுகிறது. லெபனானில் காணப்படும் இந்த குர்தீஸ்களுக்கு ஈரான் தான் பெரும்பாலான உதவிகளை செய்கிறது என்ற ரீதியிலும், இது தன்னுடைய எல்லைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது என்ற ரீதியிலும், அது மட்டுமில்லாமல் மத்திய கிழக்கிற்கு குறிப்பாக இஸ்ரேலின் ஒரு நெய்பர் என்றே சொல்லலாம் ஈரான் கிட்டத்தட்ட. ஸோ அந்த மத்திய கிழக்கின் ஈரானில் உருவாக்கப்படும் அணு ஆயுதங்கள் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு பிரச்சனையை கொண்டு வரும் என்ற ரீதியிலான ஒரு ஒரு சிந்தனை அல்லது ஒரு கருத்தை இஸ்ரேல் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில தான் கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேலானது ஈரானின் மீது தாக்குதல்களை நடத்தி இருந்தது. இந்த அணு ஆயுத செறிவூட்டல், குறிப்பாக ஈரானானது அளவுக்கு அதிகமான அணு ஆயுத உற்பத்திகளை செய்கிறது, அதாவது மட்டுப்படுத்தப்பட்ட ரீதியை தவிர்த்து அதற்கு கூடுதலாக செய்கிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்களை சொல்லி ஒரு ஜூன் மாதம் ஒரு பன்னிரண்டு நாள் சன் யுத்தம் ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த ஈரான் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் உதவியுடன் அமெரிக்காவும் அதில் இணைந்திருந்த இறுதியிலே அமெரிக்கா ஈரானில் உற்பத்தி ஈரான் உற்பத்தி செய்யும் அணு ஆயுத பிரதேசங்கள் மற்றும் அது தொடர்பான வசதி ஊட்டப்பட்ட பிரதேசங்களில் தாக்குதல் நடத்தி அவற்றை நிர்மூலமாக்கிவிட்டதாக அமெரிக்கா கடந்த காலங்களில் குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தார் இந்த ஜூன் மாத இறுதியளவில். பின்னர் ஈரானானது கட்டாரில் இருக்கும் அமெரிக்காவின் ஒரு மிகப்பெரிய இராணுவ தளத்தின் மீது ஒரு தாக்குதல் ஒன்றை நடத்தியிருந்தது. அதன் பின்னர் இருவரும் ஒரு சமாதானத்திற்கு வந்து இந்த போர் பன்னிரண்டு நாள் போரானது கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்த நிலையில் காணப்பட்ட போதிலும் மீண்டும் அந்த பிரச்சனையானது ஒரு உரசல் அப்படின்னு சொல்வது ஒரு பனிப்போராகவே காணப்பட்டது ஈரான் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இடையிலான பிரச்சனை. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில தான் கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருந்தார், ஈரான் மீண்டும் இந்த அணு ஆயுதங்களை செறிவூட்டுவது தொடர்பாக தனக்கு தகவல்கள் மற்றும் செய்திகள் கிடைத்திருப்பதாகவும் அதைத்தான் உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் ஈரான் மீது கடுமையான தாக்குதல், அதாவது இதனுடைய கன்சிக்யூன்சஸ் மிகவும் பாரதூரமாக இருக்கும் என்ற ரீதியிலான ஒரு எச்சரிக்கையை கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருந்தார். பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்காவின் விஜயம் செய்திருந்த போது அவரையும் வைத்துக் கொண்டுதான் இந்த தகவல்களை தெரிவிச்சிருந்தார். அது மட்டுமில்லாமல் பத்திரிகையாளர்கள் சில கேள்விகளையும் கேட்டிருந்தார்கள். ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தை அமெரிக்கா விரும்புகிறதா என்ற ரீதியிலான ஒரு கேள்வி எப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னர் அவர் சொல்லியிருந்தார், அப்படியெல்லாம் தான் விரும்பவில்லை, அந்த நாடு ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கிறது, ஒரு இன்ஃப்ளேஷன், அது மட்டுமில்லாமல் மக்கள் போராடுவதற்கு தயாராகவும் போராட்டம் நடைபெறும் ஒரு இடமாகவும் அது காணப்படுவதாக அப்பொழுதே கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்கு முன்னதாகவே டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருந்தார். அதன் பின்னர் இந்த போராட்டங்கள் ஒரு மிகவும் வலுப்பெற்று காணப்படுகிறது ஈரான். இதைத்தான் இப்பொழுது சர்வதேச மட்டங்களில் இதில் ஒரு அமெரிக்காவின் தலையீடு அல்லது சர்வதேசத்தின் தலையீடு இருக்கலாம் என்ற ரீதியில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலைமையில் இன்று, அதாவது இன்று என்று சொல்வதென்றால் வெள்ளிக்கிழமை, டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே சொல்லியிருக்கின்றார், ஈரானில் இந்த அமைதியாக போராடும் மக்களுக்கு எதிராக ஈரானிய அரசாங்கம் ஏதாவது தாக்குதல்களோ அல்லது வன்முறைகளோ நடத்தும் பட்சத்தில் அமெரிக்கா நேரடியாக இந்த பிரச்சனையில் தலையிடும் என்றும் அவர்களை காப்பாற்றுவதற்கு அமெரிக்கா வரும் என்ற ரீதியிலான ஒரு த்ரெட்னிங் தொடர்பாக, அதாவது ஒரு எச்சரிக்கும் விதமான ஒரு கருத்தை தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே தெரிவிச்சிருக்கின்றார். அதாவது என்ன விதத்தில் அமெரிக்கா இதில் பங்கு பெறும் என்ற ரீதியில் அவர் தெரிவிக்கவில்லை. இருந்தாலும் இது ஒரு எச்சரிக்கை, அமெரிக்கா நேரடியாக இந்த பிரச்சனையில் தலையிடப் போகிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொன்னது போலத்தான் காணப்படுகிறது. அதனால் தான் இப்பொழுது இந்த பிரச்சனையானது ஒரு மிகவும் உற்று நோக்கப்படுகிறது. அமெரிக்கா இதில் தலையிட்டால் மீண்டும் ஒரு மத்திய கிழக்கு போரில் அமெரிக்கா கடந்த ஈராக்கில் நடந்த போரை போல ஒரு போருக்கு அமெரிக்கா தயாராகிறதா, இந்த காலகட்டத்தில் போரெல்லாம் சாத்தியமா என்றுதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அங்கே இப்பொழுது ஒரு ஆட்சி மாற்றத்தை தான் மக்கள் விரும்புகிறார்கள் என்றுதான் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்து கொண்டிருக்கின்றன. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த ஆட்சி மாற்றம் தொடர்பான அல்லது மக்கள் தங்களுடைய பொருளாதார வளத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கான முயற்சியானது வெற்றியடையுமா அல்லது மீண்டும் இது ஒரு சர்வதேச அஜெண்டாவுக்குள் மாட்டுப்பட்டு சர்வதேச நாடுகளின் விருப்பத்திற்கு இணங்க முடிவுகள் எடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.